ஐயா வாங்க, எந்த ஊருங்க ஐயா?
சேலங்க சாமி.
சேலம். இப்போ இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா?
சேலங்க. இதுக்கு முன்னாடி 15 நாள் முன்னாடி மருந்து தான் சாமி வந்து வாங்கிட்டு போனேன்.
என்ன பிரச்சனை?
3 மாதமாக கடுமையான இடுப்பு வலிங்க சாமி.
ம்
நானும் 6-7 மாவட்டத்தில் ஒவ்வொரு வைத்தியம் போய் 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 பார்த்துட்டேங்க, எங்கேயும் நல்லா இல்லைங்க.
ம்
இங்கே வந்து மருந்து வாங்கி ஒரு 10 நாள் தடவுனா பாதி வலி குறைஞ்சிருச்சுங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வேலை செஞ்சால் மட்டும்தாங்க வலிக்குது. மருந்து தடவுறதுக்கு முன்னாடி 24 மணி நேரம் வலிச்சுட்டே இருக்கும். நான் நல்லா தூங்கியே 3 மாதம் ஆகுதுங்க. இப்போ கட்டு போட்ட அந்த இதுலேருந்து ஒரு கொஞ்சம் கூட வலியே எனக்கு தெரியலைங்க.
இப்போ என்ன எத்தனை பாட்டில் தேய்ச்சிருக்கீங்க?
எண்ணெய் மட்டும் 2 பாட்டில் தேய்ச்சிருக்கிறேங்க.
உங்களுக்கு வழியை எப்படி இருந்துச்சு?
வலி வந்து வலியே இல்லைங்க. ஏதாவது வேலை செஞ்சால் மட்டும் தாங்க வலிக்குது எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி எந்த டைம் வலிச்சுட்டே தான் இருக்கும். இப்போ வந்து வலி இல்லைங்க.
இதை பார்த்து வச்சுக்கோங்க, இன்னொரு வாட்டி வந்து காமிச்சுக்கோங்க.
ஐயா வந்து பார்த்தது சரிங்க.
ஏன்னா நம்பர் வந்து இப்படி தான் வர முடியும். நாளைக்கு கட்டுறதா நைட்டுக்கே வந்து டோக்கன் வாங்கிருங்க. 50 பேருக்கு மேலே கொடுக்க முடியாது. 50 பேருக்கு மேலே உள்ளெல்லாம் லாட்ஜ் எடுத்து தங்கியிருக்காங்க.
சரி,
நீங்கள் பார்க்க எல்லாரும் பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி பாவம் என் மக்கள் எல்லாம் மழையில் நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கியா. தயவு செய்து மழை கிலோமீட்டரில் மழை நேரத்தில் யாரும் வராதீங்க. இந்த 50 பேருக்கு வைத்தியம் பார்க்குற ஆளுக்கு மட்டும் பார்த்துட்டு எண்ணெய் வாங்குற ஆள் ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா இவ்வளோ கூட்டமே இருக்காதுங்க. இந்த எண்ணெய் வாங்கின ஆள் ஃபுல்லாகவே நான் கை வைக்கணும் நான் கை வைக்கணுமே நிற்கிறிய, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் நான் அவ்வளோ பேரும் சமாளித்து நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். வச்சுக்கிட்டு இருக்கேனா இல்லையாப்பா?
வச்சுட்டு தாங்க.
அவ்வளோ பேருக்கு யாருக்கா குறை வச்சுருக்கேனா?
இல்லை இல்லை
ஒரு பிள்ளைய கூட நான் மூஞ்சியை சுண்டி போச்சணுண்ணா.
இல்லை இல்லை
அதனால் தயவு கூர்ந்து என்னோடய சூழ்நிலையும் பாருங்கள். இது வந்து இடம் வந்து வேற ஆள்கிட்ட இடம். ஏன் இடமா இருந்தால் நேரம் பெரிய கொட்டையை போட்டு ஆளுகளை பூரா வேறு மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். அதனால் இட வசதி பத்தாது. என்ன வாங்குறாலும் வாங்கிட்டு போங்க. ஒரு சில பேருக்கு ஒரு 200 பேருக்கு மேலே வலிச்சு தான் விடுறேன். யாருக்கும் வலிச்சதுக்கு காசு வாங்கணும்னாப்பா?
இல்லை வாங்கலைங்க. வலிச்சதுக்கெல்லாம் வாங்கலைங்க.
வலிச்சதுக்கு இது வரைக்கும் யாருக்கும் காசு வாங்கணும்னா? மூலிகை மருந்து மட்டும் எங்கள் சாமி சொன்னது என்னென்னா, மூலிகை மருந்து அப்படியே தயார் பண்ணுறதுக்கும் அதில் மிச்சத்தை அண்ணானமும் போடுப்பான்ருச்சு. இந்த கொஞ்ச நேரத்தில் அண்ணானை போட்டுருவாங்க. என்னால் முடிஞ்சது 200 பேரை 250 பேருக்கே போடுவேன். இன்னும் என் சாமி உங்களை வந்து இன்னும் நல்லா சரிவாக்க சரிவாக்க இன்னும் நிறையா 2000 பேர் வந்தாலும் போட்டுருவேன். இதே உண்மை. இந்த மருந்து காசு என் சாமிக்கும் என் மக்களுக்கு உள்ள காசு. அதனால் அதை அப்படியே புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளைக்கு போட்டுருவான். காலையில் டீ வச்சாலப்பா?
ஆ வச்சாங்க.
நான் சாப்பிட கிடையாது, இன்னும் நான் பார்க்கல.
இல்லை வச்சேன்.
நல்லா இருந்துச்சா? நேற்று மாதிரி இல்லை. அது மாதிரி ஒரு டீயை கூட நான் குடிச்சு பார்த்துதான் அந்த டீ நல்லா இருக்கான்னு பார்த்து தான் அந்த ஆள்கிட்ட கொடுக்குறேன். டீ நல்லா இல்லைன்னா இது வரைக்கும் 3 பேரை மாற்றிட்டேன். என்னுடைய நீதி நேர்மை இங்கே வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையாக பொய்யாப்பா?
உண்மைதாங்க.
யாருக்காவது அங்கேருந்து வெளியாளுக்கு தெரியாதப்பா. அதே மாதிரி தம்பியா மொதல் வாட்டி எப்படி விடுறாங்க, ரெண்டாவது வாட்டி எப்படி விடுறாங்கன்னு போட சொல்றிய. இங்கே இருக்கிற கூட்டத்துக்கு அப்பெல்லாம் பண்ண முடியாது. மொதல் வாட்டி வரையிலே நான் அப்பவே கிளியர் பண்ணுறதுனால நான் அப்பவே கிளியர் பண்ணுறதே நான் போடுறேன்.
ஆமாம், உண்மைதாங்க.
உண்மையிலையா? அதனால் இதெல்லாம் வந்து இதை போடுங்க அதை போடுங்கன்னு சொல்ல முடியாது. இது என் சாமி.